முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parvam பகுதி முப்பத்தி ஐந்து. தலைப்பு அண்ட பெருவடிவ காட்சி, விஸ்வரூப தரிசன யோகம், the manifesting of the one and manifold, Vishwarupa Darshana Yoga, Bhishma Parva section thirty five, Mahabharata in Tamil. இது Bhagavad Gita பருவம் இருபத்தி மூன்று, Bhagavad Gita பகுதி பதினொன்று. இந்த பதிவின் சுருக்கம்: Arjuna இன் வேண்டுகோளின் பேரில் Krishna தனது அண்ட பெருவடிவை, அதாவது விஸ்வரூபத்தை வெளிப்படுத்துதல். அந்த பயங்கர வடிவத்தை கண்டு Arjuna அஞ்சுவது, Krishna தனது இயல்பான உருவை அடைவது. இப்பொழுது Bhisma Parvam பகுதி முப்பத்தி ஐந்து, அண்ட பெருவடிவ காட்சி, விஸ்வரூப தரிசன யோகம். இப்பதிவிற்குள் நுழைவோம். Arjuna Krishna இடம் கேட்டான், எனது நலனுக்காக உன்னால் சொல்லப்பட்ட அத்தியாத்மம், இந்த ஆத்ம அறிவு என்று அழைக்கப்படும் தலைமையான புதிரை, இந்த பரம ரகசியத்தை குறித்த இந்த விவாதம் எனது மயக்கத்தை போக்கியது. ஓ தாமரை இதழ்களைப் போன்ற கண்களை கொண்டவனே Krishna, உயிர்களின் படைப்பையும் அழிப்பையும் குறித்து உன்னிடம் விரிவாக கேட்டேன். அழிவற்ற உனது பெருமையையும் கேட்டேன். ஓ பெரும் தலைவா பரமேஸ்வரா Krishna, உன்னை பற்றி நீ சொல்லியவாறே இருக்கிறாய். ஓ ஆண் மக்களில் சிறந்தவனே புருஷோத்தமா Krishna, உனது இறைமை பெற்ற வடிவத்தை, ஈஸ்வர ரூபத்தை காண நான் விரும்புகிறேன். ஓ தலைவா Krishna, அந்த வடிவத்தை காண தகுந்தவன் என என்னை நீ கருதினால், ஓ யோக சக்தியின் தலைவா யோகேஸ்வரா Krishna, உனது நித்தியமான உனது அழிவற்ற ஆத்மாவை எனக்கு வெளிப்படுத்துவாயாக என்றான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், ஓ பிருதையின் மகனே Arjuna, நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பல்வேறான பல்வேறு நிறம் மற்றும் வடிவம் கொண்ட தெய்வீகமான எனது வடிவங்களை பார். ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அசுவினிகள், மருத்துகள் ஆகியோரை பார். ஓ பாரதா Arjuna, இதற்கு முன் நீ கண்டிராத எண்ணிலடங்கா அற்புதங்களை பார்.
ஓ சுருள்முடி கொண்டவனே, குடாகேசா Arjuna, அசைவன மற்றும் அசையாதன ஆகியவை கொண்ட அண்டம் முழுமையும் ஒன்றாக ஒரே இடத்தில் திரண்ட எனது உடலையும் இன்னும் நீ காண விரும்பும் அனைத்தையும் பார். எனினும் உனது இந்த கண்களை கொண்டு என்னை காணத் தகுந்தவனாக நீ இல்லை. எனவே நான் உனக்கு தெய்வீக பார்வையை, ஞானக்கண்ணை அளிக்கிறேன். இறைமை பெற்ற எனது மறைபொருள் இயல்பை, ஈஸ்வர யோகத்தை பார் என்றான் Krishna. சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, இதை சொன்னவனும் வலிமை மிக்க பெரும் யோக சக்தியின் தலைவனுமான ஹரி, அந்த Krishna பல வாய்களும் கண்களும் கொண்டதும், பல அற்புத அம்சங்களை கொண்டதும், பல தெய்வீக ஆபரணங்களை பூண்டதும், பல தெய்வீக ஆயுதங்களை ஏந்தியதும், தெய்வீக மாலைகள் மற்றும் ஆடைகளை சூடியதும், தெய்வீக மணம் மிக்க நறுமண தைலங்கள் பூசியதும், அனைத்து அற்புதங்களையும் கொண்டதும், பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் அனைத்து புறங்களிலும் முகங்களை கொண்டதுமான தலைமையான தனது இறைமை வடிவத்தை அந்த பிருதையின் மகனுக்கு, அந்த குந்தியின் மகன் Arjuna னுக்கு வெளிப்படுத்தினான். ஒரே நேரத்தில் வானத்தில் ஆயிரம் சூரியன்களின் ஒளி வெடிக்குமாயின் அப்போது அதுவே அந்த ஒளியே அந்த வல்லமையுள்ளவனின், அந்த Krishna னின் ஒளியை போன்றதாகும். பல கூறுகளாக பிரிக்கப்பட்ட அண்டம் முழுமையும் அந்த தேவதேவனின், அந்த Krishna னின் உடலில் ஒன்றாக திரண்டிருப்பதை அந்த பாண்டுவின் மகன் Arjuna கண்டான். அப்போது பெரும் வியப்பால் நிறைந்த தனஞ்சயன் அந்த Arjuna மயிர் சிலிர்த்தபடி தலைவணங்கி கூப்பிய கரங்களுடன் அந்த தேவனிடம், அந்த Krishna னிடம் பேசினான். ஓ தேவா Krishna, தேவர்கள் அனைவரையும் உயிரினங்களின் பல்வேறு கூட்டங்கள் அனைத்தையும் தனது தாமரை இருக்கையில் அமர்ந்திருக்கும் பிரம்மனையும் முனிவர்கள் அனைவரையும் தெய்வீக பாம்புகளையும் நான் உன்னில் காண்கிறேன். ஓ எல்லையற்ற வடிவங்களை கொண்டவனே, அனந்தரூபா Krishna, அனைத்து புறங்களிலும் எண்ணற்ற கரங்களையும் வயிறுகளையும் வாய்களையும் மற்றும் கண்களையும் கொண்டவனாக நான் உன்னை காண்கிறேன். ஓ அண்டத்தின் தலைவா விஸ்வேஸ்வரா Krishna, ஓ அண்டத்தின் வடிவானவனே விஸ்வரூபா Krishna, உனது வடிவின் முடிவையோ இடையையோ தொடக்கத்தையோ நான் காணவில்லை.
பார்க்க கடினமானவனும் அனைத்து புறங்களில் பிரகாசிக்கும் சுடர்மிகும் நெருப்போ சூரியனோ போன்றவனும் அளவிட முடியாதவனுமான உன்னை உனது கிரீடம், கதாயுதம், சக்கரம் ஆகியவற்றை தாங்கியபடி அனைத்து புறங்களிலும் ஒளிரும் சக்தியின் திரளாக காண்கிறேன். அழிவற்றவனாகவும் இந்த அண்டத்தின் தலைமை பொருளாகவும் பரம்பொருளாகவும் நீயே இருக்கிறாய். சிதைவில்லாதவனாகவும் நித்தியமான அறத்தின் சாஸ்வத தர்மத்தின் காவலனாகவும் நீயே இருக்கிறாய். நித்தியமான முடிவற்ற ஆண்மகனாக சனாதன புருஷனாக நான் உன்னை கருதுகிறேன். தொடக்கம், இடைநிலை, முடிவு ஆகியவை இல்லாதவனாகவும் வரம்பில்லா ஆற்றல் கொண்டவனாகவும் வீரனாகவும் எண்ணிலா கரங்களை கொண்டவனாகவும் சூரியனையும் சந்திரனையும் கண்களாக கொண்டவனாகவும் சுடர்மிகும் நெருப்பை உனது வாயாகக் கொண்டவனாகவும் உன் சொந்த சக்தியால் இந்த அண்டத்தையே சுடுபவனாகவும் நான் உன்னை காண்கிறேன். சொர்க்கத்திற்கும் அந்த வானிற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட வெளியும் அடிவானத்தின் அனைத்து புள்ளிகளும் திசைகள் அனைத்தும் உன் ஒருவனால் மட்டுமே முழுதும் படர்ந்து ஊடுருவப்பட்டுள்ளது. இந்த உனது அற்புதமான பயங்கர வடிவத்தை கண்டு ஓ பரமாத்மாவே Krishna, மூ உலகங்களும் நடுங்குகின்றன. இந்த தேவர்களின் கூட்டங்கள் உன்னுள் நுழைகின்றன. அச்சமுற்ற சிலர் கூப்பிய கரங்களுடன் வேண்டுகின்றனர். நீ வாழ்க எனச் சொல்லும் பெருமுனிவர்கள் மற்றும் சித்தர்களின் கூட்டங்கள் வளமான துதிப்பாடல்களால் உன்னை புகழ்கின்றனர். ருத்ரர்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சித்தர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள், விஸ்வர்கள், அசுவினிகள், மருத்துகள், உஷ்மபர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சாத்தியர்கள் உன்னை கண்டு வியக்கின்றனர். ஓ வலிமை மிக்க கரங்களை கொண்டவனே Krishna, பல வாய்களும் கண்களும் எண்ணிலடங்கா கரங்களும் தொடைகளும் பாதங்களும் பல வயிறுகளும் கொண்ட உனது பெருவடிவையும் பயங்கரமான உனது கோரை பற்கள் பலவற்றையும் கண்டு உயிரினங்கள் அனைத்தும் நானும் அஞ்சுகிறோம். உண்மையில் வானத்தையே தொட்டுக்கொண்டு சுடர்மிகும் ஒளியுடனும் பல வண்ணங்களுடனும் விரிந்து திறந்திருக்கும் வாயுடனும் சுடர்மிகும் பெரிய கண்களுடனும் இருக்கும் உன்னை கண்டு ஓ விஷ்ணுவே Krishna, அச்சத்தால் நடுங்கும் எனது உள் ஆன்மாவுடன் என்னால் துணிவுடனும் மன அமைதியுடனும் இனியும் இருக்க முடியாது. பயங்கர கோரை பற்களின் விளைவாக யுக முடிவில் அனைத்தையும் எரிக்கும் நெருப்பை போல பயங்கரமாக இருக்கும் உனது வாய்களை கண்டு என்னால் அடிவானின் புள்ளிகளையோ திசைகளையோ மன அமைதியையோ உணர முடியவில்லை.
ஓ தேவர்களின் தேவா, ஓ அண்டத்தின் புகலிடமே Krishna, அருள் புரிவாயாக, கருணை கொள்வாயாக. இந்த திருதராஷ்டிரர் மகன்கள் அனைவரும் மன்னர்களின் கூட்டங்களுடனும் பீஷ்மர், துரோணர், சூதனின் மகன் கர்ணன் ஆகியோருடனும் எங்கள் புறத்தில் இருக்கும் முக்கிய போர் வீரர்களுடனும் கொடிய கோரை பற்களை கொண்ட உன்னுடைய வாய்களில் விரைவாக விழுகின்றனர். சிலர் தங்கள் தலைகள் நசுங்கியவாறு உனது பற்களின் இடைவெளிகளில் அகப்பட்டு காணப்படுகின்றனர். பல நீரூற்றுகள், பல ஆறுகள் பல்வேறு வழிகளில் கடலை நோக்கி விரைவாக உருள்வதைப் போல மனித உலகத்தின் இந்த வீரர்களும் அனைத்து புறங்களிலும் சுடர்விட்டு எரியும் உனது வாய்களுக்குள் நுழைகின்றனர். தங்களை அழித்துக் கொள்வதற்காகவே சுடர்மிகும் நெருப்பை நோக்கி வேகமாக விரையும் வீட்டில் பூச்சிகளை பதங்காக்களைப் போல இந்த மக்களும் தடையில்லா வேகத்துடன் தங்கள் அழிவுக்காகவே உனது வாய்களில் நுழைகின்றனர். அனைத்து புறங்களிலிருந்தும் வந்த இந்த மனிதர்களை விழுங்கிவிட்டு உனது சுடர்மிகும் வாய்களால் அவர்களை நக்குகிறாய். முழு அண்டத்தையும் உனது சக்தியாலும் உக்கிரமான கதிர்களால் நிரப்பி, ஓ விஷ்ணுவே Krishna, அனைத்தையும் சுடுகிறாய். இத்தகு உக்கிர வடிவம் கொண்ட நீ யார் என்று எனக்குச் சொல்வாயாக. ஓ தேவர்களின் தலைவா Krishna, நான் உன்னை வணங்குகிறேன். எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக. மிக பழமையானவனான உன்னை நான் அறிய விரும்புகிறேன். உனது இயக்கத்தை, உனது செயலை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் Krishna Arjuna இடம் சொன்னான், உலகங்களை அழிக்கவே முழுமையாக வளர்ந்த மரணம் நான். நான் இப்போது மனிதகுலத்தை கொல்வதில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே பல்வேறு பிரிவுகளில் நிற்கும் போர் வீரர்கள் அனைவரும் நீ இல்லாமலேயே அழிவார்கள். ஆகவே எழுவாயாக, புகழை அடைவாயாக. மேலும் எதிரிகளை வீழ்த்தி விரிவடைந்து வரும் இந்த பேரரசை அனுபவிப்பாயாக. இவர்கள் அனைவரும் என்னால் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார்கள். ஓ இடது கையால் கூட வில்வளைப்பவனே Arjuna, நீ எனது கருவியாக மட்டுமே இருப்பாயாக. என்னால் ஏற்கனவே கொல்லப்பட்ட துரோணன், பீஷ்மன், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் பிற துணிவுமிக்க வீரர்களை வெளிப்படையாக நீ கொல்வாயாக. திகைக்காதே, போரிடுவாயாக. உனது எதிரிகளை போரில் நீ வெல்வாய் என்றான் Krishna.
சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், கேசவனே, அந்த Krishna இன் இந்த வார்த்தைகளை கேட்ட கிரீடம் தரித்தவன் அந்த கிரீடி, அதாவது Arjuna, நடுங்கியவாறும் மேலும் கூப்பிய கரங்களோடும் அவனை வணங்கி அச்சம் நிறைந்து தடைப்பட்ட குரலுடன் வாய்க்குளறி தனது வணக்கங்களை Krishna உக்கு மீண்டும் ஒரு முறை சொன்னான். Arjuna Krishna இடம் சொன்னான், ரிஷிகேசா, Krishna, இந்த அண்டமே மகிழ்வதும் உனது புகழைச் சொல்லி மயங்குவதும் அச்சத்தால் ராட்சசர்கள் அனைத்து புறங்களிலும் ஓடுவதும் சித்தர் கூட்டங்கள் உன்னை வணங்குவதும் பொருத்தமானதே. ஓ பெரும் ஆத்மாவே Krishna, பிரம்மனை விட அவனையே விட பெரியவனும் முதன்மை காரணமுமான ஆதிகர்த்தாவுமான உன்னை அவர்கள் ஏன் வணங்காதிருப்பார்கள்? ஓ எல்லையில்லாதவனே அனந்தா, ஓ தேவர்களின் தேவா தேவேசா, ஓ அண்டத்தின் புகலிடமே ஜெகத்தி வாசா, அழிவற்றவன் அக்ஷரம் நீயே, இருப்பும் நீயே, இல்லாமையும் நீயே, அவற்றை அந்த இரண்டை கடந்தவனும் பிரம்மமும் நீயே. பழமையான ஆண்மகனும் புராண புருஷனும் முதல் தேவன் ஆதி தேவனும் நீயே. இந்த அண்டத்தின் தலைமை புகலிடம் நீயே, அறிபவன் நீயே, அறியப்பட வேண்டிய பொருள் நீயே, உயர்ந்த வசிப்பிடம் பரமபதம் நீயே. ஓ எல்லையற்ற வடிவம் கொண்டவனே அனந்த ரூபா Krishna, உன்னால் இந்த அண்டமே படர்ந்தூடுருவப்பட்டுள்ளது. வாயு, யமன், அக்னி, வருணன், சந்திரன், பிரஜாபதி, முப்பாட்டன் பிரம்மன் ஆகியோர் நீயே. உன்னை ஆயிரம் முறை வணங்குகிறேன், மீண்டும் மீண்டும் உன்னை வணங்குகிறேன். நமோ நமஸ்தே. முன்னாலும் பின்னாலும் உன்னை வணங்குகிறேன். ஓ அனைத்துமானவனே Krishna, அனைத்து புறங்களிலும் என் வணக்கம் உனதாகட்டும். எல்லையில்லா சக்தி, அளவிடா முடியா ஆற்றல் ஆகிய அனைத்தும் நீயே. அனைத்தையும் தழுவி நிற்பவன் சர்வன் நீயே. இந்த உனது பெருமையை அறியாமல் உன்னை நண்பனாக கருதி அலட்சியமாக ஓ Krishna, ஓ யாதவா, ஓ நண்பா என்று தவறுதலாகவோ அன்பாலோ என்னவெல்லாம் சொல்லியிருப்பேனோ. விளையாட்டிலும் படுத்திருக்கும் போதும் அமர்ந்திருக்கும் போதும் உணவருந்தும் போதும் தனிமையிலோ பிறரின் முன்னிலையிலோ மகிழ்ச்சியின் பொருட்டோ உனக்கு என்னென்ன அவமதிப்புகளை செய்தேனோ. ஓ சீர்குலையாதவனே Krishna, அவற்றிற்காக அளமிட அளவிட முடியாதவனான உன்னிடம் மன்னிப்பை நான் வேண்டுகிறேன்.
அசைவன மற்றும் அசையானவற்றை அசையாதனவற்றை கொண்ட இந்த அண்டத்தின் தந்தை நீயே. வழிபடத்தகுந்த பெரும் குரு ஆசான் நீயே. உனக்கு நிகராக எவனும் இல்லை எனும்போது, ஓ மூ உலகங்களில் ஒப்பற்ற பெருமை கொண்டவனே Krishna, உன்னை விட உயர்ந்தவன் எவன் இருக்க முடியும்? எனவே ஓ தலைவா ஈஸ்வரா, ஓ புகழத்தக்கவனே Krishna, எனது உடலை நெடுஞ்சான் கிடையாக கிடத்தி உன்னை வணங்கி உனது அருளை கேட்கிறேன். ஓ தேவா Krishna, தந்தை ஒருவன் தனது மகனையும், தோழன் ஒருவன் தனது தோழர்களையும், அன்பன் ஒருவன் தனது அன்புக்குரியவர்களையும் அவர்களது தவறுக்காக பொறுப்பது போல என்னை எனது தவறுகளை பொறுப்பதே உனக்குத் தகும். இதற்கு முன் காணப்படாத உனது வடிவத்தை கண்டு மகிழ்ச்சியில் நிறைந்தேன். எனினும் அச்சத்தால் எனது மனம் கலங்குகிறது. ஓ தேவா Krishna, எனக்கு உன் வழக்கமான மற்ற முந்தைய வடிவத்தையே காட்டுவாயாக. ஓ தேவர்களின் தலைவா தேவேசா, ஓ அண்டத்தின் புகலிடமே ஜெகத் நீவாசா, அருள் புரிவாயாக. கிரீடம் தரித்து கதாயுதம் ஏந்தி கையில் சக்கரத்துடன் முன்பு போலவே நான் உன்னை காண விரும்புகிறேன். ஓ ஆயிரம் கரங்களை கொண்டவனே, சகஸ்ர பாகோ, அண்ட பெருவடிவே, விஸ்வமூர்த்தியே, அதே நான்கு கரவடிவை கொள்வாயாக என்றான் Arjuna. அதற்கு அந்த புனிதமானவன் அந்த Krishna Arjuna இடம் சொன்னான், உன்னிடம் மகிழ்ச்சி கொண்டே ஓ Arjuna, மகிமை நிறைந்ததும் உலகந்தழுவியதும் எல்லையற்றதும் முதலானதும் ஆதியானதும் இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாராலும் காணப்படாததுமான இந்த தலைமையான வடிவத்தை, இந்த பரவடிவை எனது யோக சக்தியின் மூலம் ஆத்ம யோகத்தால் உனக்கு நான் காண்பித்தேன். குருகுல வீரனான Arjuna ஆன உன்னை மட்டுமே தவிர மனித உலகத்தில் உள்ள வேறு எவனாலும் வேத கல்வியாலோ வேள்விகளாலோ கொடைகளாலோ செயல்களாலோ ஏன் கடுந்தவங்களாலோ கூட இந்த எனது வடிவத்தை காண இயலாது. இந்த எனது பயங்கர வடிவை கண்டு அச்சமோ மனக்குழப்பமோ உனதாகாதிருக்கட்டும். மகிழ்ச்சி நிறைந்த இதயத்துடன் அச்சத்திலிருந்து விடுபட்டு வேறு வடிவமான அதை மீண்டும் நான் அடைவதை காண்பாயாக என்றான் Krishna.
சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் தொடர்ந்தான். இவை யாவையும் Arjuna னுக்கு சொன்ன அந்த வாசுதேவன், அதாவது Krishna, மீண்டும் ஒரு முறை தனது சொந்த நாராயண வடிவத்தையே அவனுக்கு, அந்த Arjuna னுக்கு காட்டினான். அதன் பிறகு அந்த உயர் ஆன்மா கொண்டவன், அதாவது அந்த Krishna, தனது மென்மையான வடிவத்தை, கிருஷ்ண வடிவத்தை ஏற்று அச்சத்திலிருந்த Arjuna னுக்கு ஆறுதல் அளித்தான். Arjuna சொன்னான், உனது மென்மையான மனித வடிவைக் கண்டு, ஓ ஜனார்த்தனா Krishna, இப்போது எனது மனம் சரியானதாகி அமைதியுற்று எனது இயல்பான நிலையை அடைந்தேன் என்றான். அந்த புனிதமானவன் Krishna சொன்னான், நீ கண்ட இந்த எனது வடிவம் காண்பதற்கு அரியதாகும். தேவர்களும் கூட இந்த எனது வடிவை காண எண்ணும் போது எப்போதும் விரும்புகிறார்கள். வேதங்களாலோ தவத்துறவுகளாலோ கொடைகளாலோ வேள்விகளாலோ நீ கண்ட இந்த எனது வடிவில் என்னை காண முடியாது. எனினும் ஓ Arjuna, தனது நோக்கங்களின் தனிப்பட்ட மதிப்பால், வேறு எதையும் வேண்டாத அர்ப்பணிப்பால் நான் இந்த வடிவத்திலேயே அறியப்பட்டு உண்மையில் காணப்பட்டு அடையவும் படலாம். எனக்காகவே அனைத்தையும் செய்பவன் எவனோ, என்னையே தனது தலைமை நோக்கமாக கொள்பவன் எவனோ, பற்றில் இருந்து விடுபட்டவன் எவனோ, அனைத்து உயிரினங்களிடமும் பகைமையின்றி இருப்பவன் எவனோ, ஓ Arjuna, அவனே என்னிடம் வருகிறான் என்றான் Krishna. இத்துடன் Bhisma Parvam பகுதி முப்பத்தி ஐந்து, அண்ட பெருவடிவ காட்சி, விஸ்வரூப தரிசன யோகம் இப்பதிவு நிறைவுற்றது.